ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் நாம் யோபின் புஸ்தகத்திலே முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் முடிய உள்ள பகுதிகளை தியானிக்க இருக்கிறோம். நேற்று தினத்திலே நாம் வாசித்ததான பகுதியிலே முதலாவது எலிகு பேசினதை பார்த்தோம். பிறகு முதல் முறையாக யோபின் புஸ்தகத்திலே கர்த்தர் பேசுகிறதான சத்தத்தை நாம் பார்த்தோம். அதாவது பெருங்காற்றிலிருந்து கர்த்தர் யோபுக்கு உத்தரவு கொடுத்தார். யோபின் நண்பர்களும் எலிகுவும் கூட அந்த இடத்திலே காணப்பட்டார்கள். அநேக கேள்விகளை கர்த்தர் அடுக்கி கேட்டதை நாம் பார்த்தோம். அதே வேளையிலே அவர் யோபின் நிலைமையை அவனுக்கு உணர்த்தும் விதமாக அந்த கேள்விகளை அடுக்கடுக்காக வைக்கிறதை நாம் பார்த்தோம். முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலேயும் கர்த்தருடைய கேள்விகள் தொடர்கிறது. அவர் கேள்வி கணைகளை தொடுத்து கொண்டே இருக்கிறார். அவைகள் யாவும் யோபுவின் நிலைமையை உணர்த்துவது மாத்திரமல்ல, தேவன் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு வல்லமையுள்ளவர் என்பதாக உணர்த்துகிறதையும் நாம் பார்க்கிறோம். இந்த முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது வரை ஆடுகள் மற்றும் காட்டு கழுதைகள், அதே போல காண்டாமிருகம், இன்னும் தீக்குருவிகள், அதுவும் குதிரை, வெட்டுக்கிளி போன்றவற்றையோடு ஒப்பிட்டு தேவன் அநேக கேள்விகளை எழுப்புகிறார். வரையாடுகள் ஈனும் காலத்தை அறிவாயோ? மான்கள் குட்டி போடுவதை கவனித்து பார்த்திருக்கிறாயோ என்று கேட்கிறார். அதே போல காட்டு கழுதைகள் தன்னிச்சையாய் திரிய விட்டவர் யார்? அவைகளை அவிழ்த்தவர் யார் என்று கேள்விகளை எழுப்புகிறார். காண்டாமிருகம் உன்னிடத்திலே சேவிக்க சம்மதிக்குமோ? உன் முன்னணிக்கு முன்பாக ராத்தங்குமோ? அது அதிக பலமுள்ளதாக இருக்கிறதுனாலே நீ அதனிடத்திலே வேலை வாங்குவாயோ? குதிரைக்கு நீ வீரியத்தை கொடுத்தாயோ? அதன் தொண்டையில் குமுறலை வைத்தாயோ? ஒரு வெட்டுக்கிளியை மிரட்டுகிறது போல அதை மிரட்டுவாயோ? அது நாசியின் செருக்கு பயங்கரமாக இருக்கிறது மாத்திரமல்ல, அது கலங்காமலும் பட்டயத்திற்கு பின்வாங்காமலும் இருந்து பயப்படுதலை அலட்சியம் பண்ணும் என்பதாக ஆண்டவர் அநேக கேள்விகளை மிருகங்களை வைத்து ஒப்பிட்டு எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். இவற்றை கேட்பதினாலே தேவன் யோபுவுக்கு விளக்குகிறது என்னவென்று சொன்னால், இவ்வளவு நாளும் நீ போராடி, உன்னுடைய நண்பர்களோடு போராடி, எலிகு சொல்கிறதான காரியங்களுக்காக போராடி வருத்தப்பட்டு அவர்களோடு அநேக சம்பாஷணைகளை பண்ணி தேவையில்லாத வீண் வார்த்தைகளை பேசி செய்ததான காரியங்களை எல்லாம் வீணானதாக இருக்கிறது. அதே சமயத்திலே தேவனாகிய கர்த்தராகிய நான் எல்லா அதிகாரமுடையவராக, எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு அதிகாரம் படைத்தவராக, எல்லாவற்றையும் என்னுடைய ஆளுகைக்குள்ளாக வைத்திருக்கிறவராக காணப்படுகிறேன் என்பதை விளக்குவதற்காகவே ஆண்டவர் யோபுவுக்கு இவற்றை காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
பிரியமானவர்களே, நாமும் கூட அநேக நேரங்களிலே தேவனிடத்திலே இப்படிப்பட்டதான கேள்விகளை எழுப்புவது உண்டு. மாத்திரமல்ல, நம்முடைய இருதயம் சோர்ந்து போகும்படியான காரியங்கள் நேரிடும் பொழுது நமக்குள்ளாகவே நாம் வாதிட்டு கொண்டு, இல்லை என்று சொன்னால் நம்மோடு இருப்பவர்களோடு நாம் வீண் விதண்டாவாதம் செய்து கொள்கிறதான காரியங்கள் உண்டு. நாம் அறிந்திருக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நம்மை ஆளுகிற தேவன் ஒருவர் உண்டு. அவர் சூழ்நிலைமைகளை ஆளுகிறவர், எல்லாவற்றையும் ஆளுகிறவர். அவருக்குள்ளாக சகலமும் அடங்கி இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாற்பதாம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது கர்த்தர் யோபை பார்த்து, சர்வ வல்லவரோடே வழக்காடி அவருக்கு புத்தி படிப்பிக்கிறவன் யார்? தேவன் பேரில் குற்றம் பிடிக்கிறவன் இவைகளுக்கு உத்தரவு சொல்ல கடவன் என்று கூறுகிறார். யோபு இப்பொழுது தேவனுக்கு பிரதியுத்தரமாக பதில் சொல்லுகிறான். அவன் சொல்லுகிறான், நான் நீசன், உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? என் கையினாலே என் வாயை பொத்தி கொள்ளுவேன். நான் இரண்டொரு தரம் பேசினேன், இனி நான் பேச மாட்டேன், எந்த ரிப்ளையும் கொடுக்க மாட்டேன் என்பதாக கூறுகிறான். அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து மறுபடியுமாக யோபோடு பேசுகிறார். முன்பு போல அநேக கேள்விகளை மாத்திரம் எழுப்புவது மாத்திரமல்லாமல், நான் உன்னிடத்திலே பேசும் பொழுது நீ எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறதான கர்த்தர் அவனிடத்திலே சில கேள்விகளையும் எழுப்புகிறார். அதாவது, யோபுவே, நீ என் நியாயத்தை அவமாக்குவாயோ? உன்னை நீதிமானாக்கி கொள்ளும்படிக்கு என் மேலே குற்றம் சுமத்துவாயோ? தேவனுடைய புயத்தை போல உனக்கு புயம் உண்டோ? அவரை போல இடிமுழக்கமாக சத்தமிடக்கூடுமோ என்று கேள்விகளை எழுப்புவதோடு மாத்திரமல்லாமல், இப்பொழுது நீ முக்கியத்தாலும் மகத்துவத்தாலும் உன்னை அலங்கரித்து மகிமையையும் கனத்தையும் தரித்து கொண்டு உன் கோபத்தின் உக்கிரத்தை வீசி அகந்தை உள்ளவனை எல்லாம் தேடி பார்த்து தாழ்த்தி விட்டு பெருமை உள்ளவனை எல்லாம் கவனித்து அவனை பணிய பண்ணி துன்மார்க்கரை அவர்களுடைய ஸ்தலத்திலிருந்து மிதித்து விடு. நீ இப்படி செய்யும் பொழுது உன் வலது கை உனக்கு ரட்சிப்பு உண்டு பண்ணும் என்று சொல்லி நான் உன்னை புகழுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இப்போதும் பிகேமோத்தை கவனித்து பார் என்று சொல்லி ஒரு வலிய பெரிய மிருகத்தை அவனுக்கு காண்பிக்கிறார். பிகேமோத் என்பது ஒரு பெரிய மிருகத்திற்கு ஒப்பீடாக கூறப்பட்டிருப்பதாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன். அது மாட்டை போல புல்லை தின்னும். அதனுடைய பெலன் அதன் இடுப்பிலும் வீரியம் அதன் வயிற்றிலும் நரம்புகளிலும் இருக்கிறது. தன் வாலை கேதுரு மரத்தை போல நீட்டுகிறது. அதன் இடுப்பு நரம்புகள் பின்னிக் கொண்டிருக்கிறது. அதன் எலும்புகள் கெட்டியான வெண்கலத்தைப் போலவும் அதன் அஸ்திகள் இருப்பு கம்பிகளைப் போலவும் இருக்கிறது.
தேவனுடைய கிரியைகளில் பிரதானமான ஒரு கிரியை. அதை உண்டாக்கினவர் அதற்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தார். காட்டு மிருகங்கள் யாவும் விளையாடுகிற மலைகள் அதற்கு மேய்ச்சலை விளைவிக்கும். நிழலுள்ள செடிகளின் கீழும் நாணலின் மறைவிலும் உலையிலும் படுத்துக்கொள்ளும். தழைகளின் நிழல் அதை கவித்து நதியின் அலரிகள் அதை சூழ்ந்து கொள்ளும். இதோ நதி புரண்டு வந்தாலும் அது பயப்படாது. யோர்தான் நதியின் தண்ணீரை அதன் முகத்திலே மோதினாலும் அது அசையாமல் இருக்கும். அதன் கண்கள் பார்த்திருக்க அதை யாரும் பிடிக்க முடியாது. மூக்கு நாம் கயிறு போட்டு கூட அதை மூக்கை யாரும் குத்த முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு பலமுள்ளதான தேவனுடைய ஒரு கிரியையாக அது காணப்படுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் இதை ஏன் அவனுக்கு விளக்குகிறார் என்று சொல்லி பார்த்தால், நாம் பதினைந்தாம் வசனத்திலே வாசித்தது போல அதை அவர் வல்லமை உள்ளதாக படைத்திருந்தாலும் அதை படைத்ததாகிய தேவன் அதைவிட வல்லமை பொருந்தியவராக காணப்படுகிறார் என்பதை உணர்த்தும் விதமாகவே அவனுக்கு அதை விளக்குகிறார். அதே சமயத்திலே யோபுவே, உனக்கு இருக்கிற பலன் இந்த மிருகத்தோடு ஒப்பிடும் பொழுது எப்படியாக இருக்கிறது என்று சொல்லி அவர் கேள்வியை எழுப்பும் விதமாக இதை காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாற்பத்தி ஓராம் அதிகாரத்திலே வரும் பொழுது இங்கே கர்த்தர் லிவியதான் என்கிறதான வேறொரு மிருகத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இதுவும் தேவனுடைய படைப்பு என்று கூறப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அதே சமயத்திலே அதனுடைய பலத்தை ஆண்டவர் ஒப்பிட்டு யோபுவுக்கு விளக்குகிறதை நாம் இந்த அதிகாரத்தை வாசிக்கிற வேளையிலே காண முடியும். அதில் முக்கியமாக பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதை எழுப்பத்தக்க தைரியவான் இல்லாதிருக்க எனக்கு முன்பாக நிற்பவன் யார் என்று கர்த்தர் ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது அந்த லிவியதான் மிகவும் பலம் உள்ளதாக காணப்படுகிறது. அதையே ஒரு மனிதனாலே அடக்க முடியாது என்கிறதான பட்சத்திலே அதை உண்டாக்கினவராகிய எனக்கு முன்பாக நிற்கத்தக்க வல்லமை படைத்தவன் யார் என்பதாக கர்த்தர் ஒரு கேள்வியை எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சில நேரங்களிலே நாம் கர்த்தருடைய வல்லமையை மட்டாக ஒப்பிட்டு விடுகிறோம். இல்லை என்று சொன்னால் சரியாக புரிந்து கொள்ளாததினாலே அதை சரியான அளவீடோடு ஒப்பிடாமல் பார்க்கிறோம். அதை யோபுக்கு உணர்த்தும்படியாகத்தான் இந்த இடத்திலே கர்த்தர் இந்த ஒப்பனைகளை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பூமியின் மேல் அதற்கு ஒப்பானது ஒன்றுமில்லை, அது நிர்பயமாயிருக்க உண்டு பண்ணப்பட்டது, அது மேட்டிமையானது எல்லாம் அற்பமாய் எண்ணுகிறது, அது அகங்காரம் உள்ள ஜீவன்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கிறது என்று கர்த்தர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டதான ஒரு கொடூரமான ஒரு மிருகத்தை உண்டு பண்ணினதான தேவன் தன்னுடைய வல்லமையினாலே என்ன செய்யக்கூடும் என்பதை அடுத்த அதிகாரத்திலே கூறுகிறதை, அதை செய்து காட்டுகிறதை நாம் பார்க்க போகிறோம்.
நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம். இதையெல்லாம் கேட்டதான யோபு ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்கிறான். அதைதான் ஆண்டவருக்கு பிரதியுத்தரமாக அவன் கூறுகிறான். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமேன். ஆண்டவரிடத்திலே அவன் தன்னுடைய வாக்குவாதத்தை நிறுத்திவிட்டான். இதுவரைக்கும் தன்னுடைய நண்பர்களோடு அவன் வாக்குவாதம் செய்தான். அவர்கள் சொன்னதான கருத்துக்களுக்கு எதிர்கருத்தை வைத்தான். ஆனால் இப்பொழுது அவன் ஒன்றை புரிந்து கொண்டான். கர்த்தருடைய வல்லமையின் மகத்துவத்தை புரிந்து கொண்டான். அதனால அவன் சொல்லுகிறான், இதற்கு மேல் நான் வாக்குவாதம் பண்ண போவது இல்லை, நான் இதோடு முடித்து கொள்ள வேண்டும் என்று உணர்வை பெற்றவனாக, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதாக கூறுகிறான். ஆம், நம்முடைய தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிற தேவன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். மூன்றாம் வசனத்திலே, நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்று யோபு ஒப்புக்கொள்கிறான். ஆண்டவரே, எனக்கு இப்பொழுது நீர் செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன், நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும் என்று ஆண்டவரிடத்திலே கேட்கிறான். அது மாத்திரமல்ல, என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்று யோபு கூறுகிறான். யோபு தன்னுடைய நிலைமையை அவன் உணர்ந்தவனாக மறுபடியுமாக தேவனிடத்திலே அவன் அறிக்கை பண்ணுகிறான். ஆண்டவரே, நான் எவ்வளவு அருவருக்கத்தக்கதான செய்கைகளை செய்திருக்கிறேன், நான் தூளிலும் சாம்பலிலும் இருந்து இதற்காக மனஸ்தாபப்படுகிறேன் என்று கூறுகிறான். இப்போ கர்த்தர் தேமானியனாகிய எலிப்பாசையும் அவனுடைய இரண்டு சிநேகிதர்களையும் நோக்கி, உங்கள் மேல் எனக்கு கோபம் மூளுகிறது, என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாக பேசவில்லை என்று கூறுகிறார். ஆகையால் நீங்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்திலே போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலியிடுங்கள். என் தாசனாகிய யோபுவும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்திற்காக தண்டிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே போல இந்த மூன்று பேரும் செய்கிறார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். யோபு இந்த வேளையிலே தன்னுடைய சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்தானாம். அப்பொழுது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்பிருந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவன் பதினாலாயிரம் ஆடுகள், ஆறாயிரம் ஒட்டகங்கள், ஆயிரம் ஏறுகள், ஆயிரம் கழுதைகள் உடையவனாக இப்பொழுது மாறுகிறான். அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் பிறக்கிறார்கள். மூத்த மகளுக்கு எமிமாள், இரண்டாம் மகளுக்கு கெத்சியாள், மூன்றாம் மகளுக்கு கிரனேப் என்று அவன் பெயரிட்டான்.
யோபினுடைய சங்கதி தேசத்திலே வளர்கிறது. அது மாத்திரமல்ல, யோபின் குமாரத்திகளைப் போல சௌந்தரியம் உள்ளவர்கள் அந்த தேசத்திலே காணப்படவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரர்களின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்தான் என்றும் வாசிக்கிறோம். இவற்றிற்கு பின்பு யோபு நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நான்கு தலைமுறைகளை கண்டு அவன் பூரண வயதுள்ளவனாக மரித்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் யோபை ஆசீர்வதித்தார் என்று நாம் வாசிக்கிறதான அதே வேளையிலே இந்த யோபின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கிற பொழுது சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள், உபத்திரவங்கள் வருகிறது. எப்பொழுதும் நம்முடைய சூழ்நிலைமையானது சுமூகமாக காணப்படுவதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா வழிகளும் ஸ்மூத்தா இருப்பதில்லை. அநேக நேரத்திலே போராட்டங்கள் வருகிறது. அப்பொழுது நாம் யோபை நினைத்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் யோபிடத்திலே சொன்னதை நினைத்து கொள்ள வேண்டும். தேவன் எல்லாவற்றிற்கும் மேலே வல்லமை படைத்தவர். அவரை நாம் நம்பி இருக்கும் பொழுது நாமே ஏன் ஏன் என்று கேள்விகளை கேட்பதை விடுத்து தேவனை நம்பி அவரை பற்றி கொள்ளும் பொழுது, தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யும் பொழுது நாம் அவரிடத்திலிருந்து பதிலை பெறுவது மாத்திரமல்ல, அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் தேவனை நம்முடைய பிரச்சனைகளிலே, போராட்டங்களிலே சார்ந்திருக்க வேண்டும். நமக்கு பதிலை விட ஏன் நடந்தது என்ற கேள்வியை எழுப்பி அறிந்து கொள்வதை விட, தேவன் என்னோடு இருக்கிறார், அவர் எல்லாவற்றிற்கும் மேலானவர், எல்லா வல்லமையும் படைத்தவர், அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசத்தோடு நாம் காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலேயும் தேவன் நம்முடைய காரியங்களை மாற பண்ண முடியும். இந்த நாளிலேயும் ஆண்டவர் அப்படியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் நாம் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.